ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட மாடி வீட்டு தோட்டம் மல்லிகை செடி இருக்கு இல்லையா, அதுதான் இன்றைக்கி வந்து நம்ம மாடி வீட்டு மல்லிகை செடி இல்லையா, அது வந்து இப்போ வந்து நம்ம மொட்டு பறிக்க போகிறோம். ஏன்னா வந்து அது வந்து நைட்டு தான் வந்து நைட்டு, அதாவது ஒரு 8 மணி அது மாதிரிலாம் இது பூ பூத்துரும். நைட்டு ஒரு 9, 8, 9 அது மாதிரிலாம் பூ பூத்துரும். அந்த சமயத்தில் நம்மளால் பிரிக்க முடியாது. அதனால் இப்போவே நம்ம ஈவினிங் டைமே வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மொட்டை கலர் சேஞ்சிங்காக பார்த்து நம்ம அது மொட்டாவே செடியிலேருந்து பிரித்து கட்டிட்டோன்னா நல்லாயிருக்கும் நாளைக்கு காலைல வைக்கிறதுக்கு. அதுதான் ஒரு சின்ன வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இருக்கு பாருங்கள் செடிங்கெல்லாம். இதில் வந்து இதை பாருங்கள், கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள். இதுதான் பூக்கிற ஸ்டேஜ். இதை பாருங்கள், தெரியுதுங்களா? இது இந்த மாதிரி இருக்க மொட்டு தான். இதுதான் வந்து இப்போ பூக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இதை பாருங்கள், கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும் பாருங்கள். இதில் இது கொஞ்சம் டல்லாக இருக்கும், இதுவும் டல்லாக இருக்கும், இது கொஞ்சம் ஒயிட்டாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இதை தான் நம்ம இப்போ பிரிக்க போகிறோம். மொட்டாக இருக்கிறத தான் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதா பார்த்து பிரிக்க போகிறோம். அதுதான் ஒரு சின்னதாக அப்டேட் பண்ணலான்ட்டு. இந்த பாருங்கள், பெருசாக இருக்குதுங்களா? அதான் இந்த பாருங்கள், பூலாம் பறிச்சாச்சு. கொஞ்சம் மொட்டாக இருக்கிறது இது டக்குன்னு பூத்துருமா, அதான் இப்போ மொட்டாவே பறிச்சிட்டுனா அப்புறம் நல்லாயிருக்கும். அதான் ஒரு சின்ன அப்டேட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். உங்கள் மாடி வீட்டு தோட்டத்துலேயும் என்ன இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? பாய்.